அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் குறைகளை மற்றவர்களிடம் தேடிக்கொண்டே இருந்தால் முன்னேற்றம் என்பதே இருக்காது. பிறரை பழிப்பதை நிறுத்தி நம் தவறுகளை திருத்திக் கொண்டால் நம் வாழ்க்கையே உயர்ந்திடும். வாழ்வில் முன்னேற விரும்பினால் முதலில் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுவே இக்கதையின் மைய கருத்தாகும். வாங்க பார்க்கலாம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு அழகான காலை தாத்தாவும் பேத்தியும் சந்தோஷமாக கைகோர்த்து கொண்டு நடைப்பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். சூழல் பசுமை நிறைந்ததும் பறவைகளின் இனிமையான குரலும் அந்த தருணத்தை மேலும் அழகாக மாற்றின. மீனா தாத்தாவுடன் நடந்து செல்கிறாள். திடீரென்று அவள் கத்திக்கொண்டு நின்று விடுகிறாள். அவளுடைய முகத்தில் வலி நிறைந்து காலை தூக்கி காட்டுகிறாள். ஒரு முள் குத்தியிருந்தது. கண்களில் கண்ணீர் வழிந்தது. தாத்தா மிக கவனமாக தன் பேத்தியின் காலில் இருந்த முள்ளை வலியில்லாமல் எடுத்து விட்டார். தாத்தா மீனாவிடம், இனி கவனமா நடப்போமா என்றார். ஆனால் மீனா கோபமாக ஓடிப்போய் பக்கத்தில் இருந்த செடியை அடிக்கப் போனாள். இதோட முள்ளுதான் எனக்கு குத்துச்சு என்று கோபத்துடன் கூறினாள். அப்போது தாத்தா மீனாவை அமைதியாக அமர வைத்து மென்மையாக பேசினார். அந்த செடியை அடித்தால் அதிலுள்ள முட்கள் திரும்பவும் உன் கையை குத்திவிடும். அவ்வாறு செய்யக்கூடாது என்று கூறினார். திரும்பவும் இருவரும் நடந்து செல்லும்போது மீனாவின் கால் ஒரு கல்லில் இடித்தது. மீனா தன் கால்வலியை மறந்து தன்னை இடித்த கல்லை அடிக்க இன்னொரு கல்லை எடுத்து அடிக்கப் போனாள். தாத்தா மீண்டும் மெதுவாக சொன்னார், நீ கவனமின்றி நடந்ததால் தான் விழுந்தாய். கல்லை அடிப்பதால் என்ன பயன் பாப்பா என்றார். தாத்தா அவளை அமைதியாக அமர வைத்து, பாப்பா, வாழ்க்கையில் குறைகளை மற்றவர்களிடம் தேடிக்கொண்டே இருந்தால் முன்னேற்றம் இருக்காது. பிறரை பழிப்பதை நிறுத்தி நம் தவறுகளை திருத்திக் கொண்டால் நம் வாழ்க்கை உயர்ந்திடும். வாழ்வில் முன்னேற விரும்பினால் முதலில் நீ என்ன தவறு செய்கிறாய் என்று கவனித்து பார்க்கவும். நீ பார்த்து நடந்து வந்திருந்தால் முள்ளும் கல்லும் உன்னை குத்தியிருக்காது. அதனால் உன் வாழ்க்கையில் நீ கவனமாக இருக்க வேண்டும். பிறரை குறை சொல்லி நாம் முன்னேற முடியாது. நம் தவறுகளை திருத்திக் கொண்டால் மட்டுமே நாம் முன்னேற முடியும் என்பதை மனதில் வைத்துக்கொள் என்றார். ஓகே தாத்தா, இனி பிறரை குறை சொல்லாமல் என் தவறுகளை திருத்திக் கொண்டு முன்னேறுவேன் என்றாள். சிறு வயதிலேயே இவ்வளவு பெரிய உண்மையை எளிதாக தன் பேத்தி உணர்ந்து கொண்டதை நினைத்து தாத்தா மிகவும் மனமகிழ்ந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.